நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஜாதி வெறியர்களை கதறவிட்ட thirumavalavan velmurugan அவருடைய சந்திப்பு, இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். அதான் மக்களே, ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களும் அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய velmurugan அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான வைரல். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மனசு விட்டு சிரிக்கிறது மாதிரி இருக்கும் அந்த ஃபோட்டோ. அதாவது ஒளிவு மறைவில்லாத புன்னைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கள்ளம் கபடமற்ற சிரிப்புகள்னு சொல்லுவாங்க தெரியுமா. ஸோ அந்த மாதிரி இருக்கும் அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ டிஸ்பிளே காட்டுறேன், நீங்களே பாருங்க. ஸோ இந்த ஃபோட்டோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான வைரல். நிறைய பேர் அந்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானும் கூட என்ன பண்ணேன்னா, என்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ட்விட்டர் வலைத்தளத்தில் போட்ட அந்த ஃபோட்டோக்கு தான் நிறையா ஜாதியவாதிகள் ஃபுல்லாமே வன்மத்தை கக்கும் விதமாக கதறி வச்சிருக்கானுங்க. என்னடா இதனால் வரைக்கும் நம்ம பல ஃபோட்டோக்கள் போட்டிருக்கோம், ஆனால் அந்த ஃபோட்டோக்கெல்லாம் வந்து கதறாத இந்த ஜாதி வெறியர்கள் இந்த பர்டிகுலர் ஃபோட்டோவுக்கு மட்டும் கதற வேண்டிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ப்ரொஃபைலை ஃபுல்லாமே கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தா பூரா பயலுமே மாங்காய் பாய்ஸ். இந்த மாங்காய் பாய்ஸ் தான் வந்து கதறு கதறுன்னு கதறி வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம பல ஃபோட்டோ போட்டிருக்கோம், அந்த ஃபோட்டோக்கெல்லாம் வந்து கதறாத இந்த மாங்காய் பாய்ஸ் இந்த ஃபோட்டோவுக்கு மட்டும் கதற வேண்டிய காரணங்கள் என்ன அப்படின்றத ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கு மக்களே. அந்த அரசியல் என்ன அப்படின்றத நாமளும் தெரிஞ்சுக்கணும். அதாவது velmurugan அவர்கள் தான் சார்ந்திருக்கின்ற இந்த வன்னியர் சமுதாய மக்களை முனைவர் தொல் Thirumavalavanஉடைய களப்பணிகளை சொல்லி அதன் மூலமாக அந்த மக்களை எங்க அரசியல் படுத்தி விடுவாரோ என்ற ஒரு அச்சத்தின் விளைவால தான் இந்த மாங்காய் பாய்ஸ் ஃபுல்லாமே இந்த கதறி இருக்கானுங்க. இதனால் வரைக்கும் நான் பல ஃபோட்டோ போட்டுக்கினேன், அதுல வந்து கதறலாம்ல, இந்த ஃபோட்டோ ஏன் கதறாங்க? காரணம் என்ன அப்படின்னா, thirumavalavan அவர்கள் இந்த ஓபிசி மக்களுக்கு, வன்னியர் சமுதாய மக்களுக்கு எக்கச்சக்க விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பார்லிமெண்ட்ல போய் பயங்கரமா வந்து கால் கடுக்குன்னு பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையுமே velmurugan அவர்கள் வன்னியர் சமுதாய மக்களுக்கு சொல்லி அவங்களை எங்க அரசியல் படுத்தி விடுவாரோ அப்படின்ற அச்சத்தின் விளைவால தான் வந்து கதறி இருக்கானுங்க. அதான் நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. அவங்க அதுக்கு தான் வந்து கதறானுங்க. அதாவது மக்களே, இந்த மருத்துவ மத்திய தொகுப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு படிப்பு கடந்த 2018ஆம் வருடம் மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுக்கு 27% இடஒதுக்கீடை மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க, ஆட்டையை போட்டுறாங்க. ஓபிசி அப்படின்னா பிசி எம்பிசி ரெண்டு பற்றியும் சேர்த்து தான் ஓபிசின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா மருத்துவ மத்திய தொகுப்பில், அந்த இடஒதுக்கீடு தான் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, எடுத்துடுறாங்க. ஸோ கடந்த 2018ஆம் வருடம் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா இந்த விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறாரு. ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. ஓபிசி மக்களுக்கு எதுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு எடுத்தீங்க, திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதன் விளைவுகளாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு திருப்பி தரப்படவில்லை.
கடந்த 2019ஆம் வருடம் என்ன பண்றாருன்னா களத்தில் இறங்கி போராட்டம் பண்றாரு. ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் சொல்லி போராட்டம் பண்றாரு. என்னடா thirumavalavan போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி நேஷனல் லெவலில் இந்த இஷ்யூ, இந்த செய்தி வந்து பரவுது. ஸோ அதன் விளைவாக அப்பதான் தெரியுது எல்லாத்துக்கும், ஓ மோடி அரசாங்கம் ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரியுது. அதன் மூலமாக மற்ற எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்றாங்க. ஸோ இந்திய லெவலில் இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்த விவகாரத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் முன்வைத்த முதல் தலைவர் thirumavalavan அவர்தான். ஓபிசிக்குள்ள யார் யார் வரா? யாரே வரா? கவுண்டர் வராங்க, நாடார் வராங்க, வன்னியர் வராங்க, இதர பின்ன சமுதாய மக்கள் எல்லாமே வராங்க. ஸோ அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடிய நபர் தான் thirumavalavan. சரிங்களா? இன்னைக்கு ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த, ஏன் என்ன ஓப்பனாக சொல்றேன், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த நிறைய நபர்கள் மருத்துவ படிப்புல அந்த 27% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் படிக்கிறாங்க அப்படின்னா thirumavalavan செய்த போராட்டம். அவர் தான் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணாரு, அவர் தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாரு. அதனோட விளைவாகத்தான் பணிந்த மத்திய அரசாங்கம் 27% இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. படிக்காத தற்கூரிகள் வேணா சொல்லுவாங்க thirumavalavan என்ன செஞ்சாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் படித்த நபர்களுக்கு தெரியும் அந்த 27% இடஒதுக்கீடு யாரால் கிடைத்தது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வன்னியர் சமுதாய மக்களுக்கு சொல்லி அதன் மூலமாக வன்னியர் சமுதாய மக்களை velmurugan அவர்கள் அரசியல்படுத்தி விடுவாரோ என்ற ஒரு அச்சத்தின் விளைவுகளாகவும், பாமக மாங்காய் எங்க அழுகி போயிருமோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் விளைவுகளால தான் இந்த மாங்காய் பாய்ஸ் என்ன பண்றானுங்க, வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. அது மட்டுமா, பல மேடைகளில் thirumavalavan பேசியிருக்காரு. உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிகளிலும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதி பதவிகளிலும் சரி, இதர பின்ன மத்திய அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளிலும் சரி, ஏன் பிசி சமுதாயத்தை சார்ந்த உன்னால வர முடியல, ஏன் எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த உன்னால வர முடியல, ஏன் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தனால வர முடியல, ஏன் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தனால வர முடியல, ஏன் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தனால வர முடியல, ஏன் வர முடியல, என்ன ஏன் வர முடியல அப்படின்னா அதற்கு காரணம் இந்திய நாட்டில் நிறுவப்பட்டிருக்கின்ற சனாதன தர்மங்கள். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் மட்டும்தான் அனைத்து பதவியிலும் கோல வச்சுறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி பதவிகளாக இருப்பவர்கள் யாரு? எல்லாமே பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஏன் எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா, எங்களால் வர முடியாதா அப்படின்னு சொல்லி வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக பல களங்களில் பேசியிருக்காரு thirumavalavan. ஸோ அதன் மூலியமாக எனக்கு நிறைய பேர் அரசியல் பட்டிருக்காங்க, நிறைய பேர் கேள்விகளை தூக்கி முன் வைக்கிறாங்க. ஆமா, நான் ஏன் வர முடியாது, ஏன் பார்ப்பன மட்டும் வராங்க, அப்ப ஏன் இந்த சனாதன கொள்கையை தூக்கி பிடிக்கின்ற கட்சிகளோட எதுக்காக இவங்கெல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜக எதுக்காக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல மக்களை அரசியல் படுத்தியிருக்காரு thirumavalavan. ஸோ அதன் விளைவுகளால velmurugan அவர்கள் திருமாவளவனுடைய கருத்தியலை களப்பணிகளை இந்த வன்னிய சமுதாய மக்கள்கிட்ட சொல்லி அவங்களை எங்க அரசியல் படுத்தி விடுவாரோ என்ற அச்சத்தின் விளைவுகளால தான் இந்த மாங்காய் பாய்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கதறி இருக்கானுங்க. வேல்முருகனை பார்த்து இனத்துரோகி, velmurugan கொடுத்த பட்டம் வந்து இனத்துரோகி.
இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சின்ன வரலாறு வந்து உங்களெல்லாம் தெரியுமான்றது தெரியலை, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன். மண்டல் கமிஷன் பரிந்துரை என்று சொல்லப்படுகிற ஒரு பரிந்துரை இருக்குது. அதாவது மண்டல் என்று சொல்லப்படும் நபருங்க, அந்த நபர் என்ன பண்ணுறாங்க, நீ ஊர் ஊராக போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓபிசி மக்களுடைய, அதாவது பிசி எம்பிசி மக்களுடைய, இன்னும் தமிழில் சொல்கிறாதான் வன்னிய சமுதாய மக்கள், கவுண்டர் சமுதாய மக்கள், இவங்க எல்லாம் இவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு போய் ஆய்வுகள் பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தரம் உயர்த்துவதற்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் இவர் போய் என்ன பண்ணுறாரு, மண்டல் போய் ஊர் ஊராக போய் ஆய்வுகள் பண்ணுறாரு. ஆய்வுகள் பண்ணி ஒரு அறிக்கை வந்து தாக்கல் பண்ணுறாரு. என்னுடைய அறிக்கையின் அடிப்படையில் நீங்கள் இந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, கொடுத்தா தான் அவங்க வந்து உயர் பதவிகள் வர முடியும், அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லி மண்டல் போய் சொல்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு அமல்படுத்துவதற்காக முன் வர்றாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மோடி அரசாங்கம், இப்போ மோடி அரசாங்கம், அப்போ வாஜ்பாய் அரசாங்கம், பாஜக, அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படின்னா சனாதன தர்மங்கள் மீறப்படுகின்றது என்று அர்த்தம், அதனால் அவங்க கொடுக்காதீங்க, ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு நிகராக வந்துருவாங்க, பார்ப்பனர்கள் நிகராக வந்துருவாங்களா, கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்போவே 1990 அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுறாங்க, ரத யாத்திரை போகிறாங்க. இந்த ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடை எதிர்த்து ரத யாத்திரை போகிறாங்க. போகிற இடங்கள் எல்லாமே கலவரம். ரத யாத்திரை என்ற பெயரில் ரத்த யாத்திரை யாருக்கு எதிராக போனாங்க? ஓபிசி மக்களுக்கு எதிராக போனாங்க, வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராக போனாங்க, கவுண்டர் சமுதாய மக்களுக்கு எதிராக போனாங்க, தேவர் சமுதாய மக்களுக்கு எதிராக போனாங்க. யாருக்கு எதிராக போனாங்க? பாஜக. ஆனால் இன்னைக்கு அந்த கட்சிகளுடைய கூட்டணி வச்சிருக்காங்களே பாமக. அப்ப இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை எதிர்த்த கட்சி எந்த கட்சின்னு பார்த்தோம்னா பாஜக. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பல மேடைகளை சொல்லியிருக்காரு thirumavalavan அவர்கள். அவர் நிறைய மேடைகளை சொல்லியிருக்காரு. ஸோ அதன் மூலமாக அரசியல் விழிப்புணர்வு அடைய வைக்கிறார் எல்லாத்தையுமே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி இந்த பாமக இது வன்னிய சமுதாய மக்களை velmurugan அவர்கள் எங்கே அரசியல்படுத்தி விடுவாரோ என்ற அச்சத்தின் விளைவுகளால் தான் வந்து வன்மங்களை கக்குறானுங்க. thirumavalavan எங்கேயுமே வந்து வன்னிய சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு எதிராக பேசுனது கிடையாது. எங்கே பேசியிருக்காரு? ஒரு இடத்துல பேசியிருக்காங்க காட்ட முடியுமா? இல்லை வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராக பேசியிருக்காருங்க எங்கேயாவது காட்ட முடியுமா? எங்கேயும் பேசுனது கிடையாது. அவர் வந்து அவருடைய நோக்கமே அனைத்து மக்களையும் ஜனநாயகப்படுத்துவது, அரசியல்படுத்துவது. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை எதிரியாக காட்டி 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 அரசியல் லாபம் அடைபவர் கிடையாது thirumavalavan. ஆனால் வந்து நம்ம ramadoss அவர்கள் என்ன பண்ணுவார், தலித் சமுதாய மக்களை வந்து எதிரியாக காட்டி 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 தன்னுடைய மக்களை ஒன்றிணைக்கிற வேலையை வந்து பார்ப்பார். கிட்டத்தட்ட பாஜக மாதிரி. பாஜக இஸ்லாமியர்களை காட்டி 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 இந்து மக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியாலஜிக்குள்ள வராங்க தெரியுமா? அதே வேலையை தான் வந்து ramadoss பார்க்குறாரு. சோசியல் இன்ஜினியரிங் பண்றாரு. யாரு? ramadoss அவர்கள். ஸோ இந்த மாதிரி ramadoss அவருடைய வண்டவாள தண்டவாளங்கள் எல்லாத்தையுமே வன்னியர் சமுதாய மக்களுக்கு சொல்லி அதன் மூலமாக அந்த மக்களை அரசியல்படுத்தி விடுவாரோ, அதன் மூலமாக வந்து பாமக மண்ணை கவ்வி விடுமோ என்ற அச்சத்தின் விளைவுகளால தான் இந்த மாங்காய் பாய்ஸ் எல்லாமே வந்து கதறி இருக்கானுங்க. ஸோ மக்களே, நிறைய விஷயங்கள் இருக்கு மக்களே. யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், இந்த கிராண்ட் கமிஷனுடைய வழிகாட்டுதலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் முதல் போராட்டம் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. யூஜிசின்னு என்னன்னு கேட்குறீங்களா? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் தான் என்ன பண்ணும்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டியை ஃபுல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரம் வந்து அதுக்கு தான் இருக்குது. அந்த யூஜிசி என்ன பண்ணுறதுன்னா ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குது. அந்த வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, அந்த பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், இந்த பதவிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு முறை வந்து இருக்குது. பிசிக்கு இத்தனை, எம்பிசிக்கு இத்தனை, எஸ்சிக்கு இத்தனை, எஸ்டிக்கு இத்தனை அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு முறை வந்து இருக்குது. இந்த இடஒதுக்கீடு முறை வந்து சரிவர பின்பற்றப்படவில்லை. இப்போ 100 சீட்டு பிசிக்கு ஒதுக்கணும் அப்படின்னா நம்ம மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெறும் 50 தான் ஒதுக்கியிருக்காங்க. எம்பிசி 100 அப்படின்னா எம்பிசி வந்து வெறும் 30-40 ஒதுக்கியிருக்காங்க. ஸோ வந்து அங்கே இடஒதுக்கீடு முறை வந்து பின்பற்றப்படுவதில்லை. ஸோ அவங்களோட போய் காரணம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இங்கே யாரும் வேலைக்கு அப்ளை பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து வேலை வந்து வாய்ப்புகள் இருக்கிறத வந்து வாய்ப்புகளை உருவாக்கணும், மக்கள் மன்றத்தில் போய் சொல்லணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும். இங்கே வாங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்களில் இத்தனை வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கூவணும், போய் சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும். சொன்னா தானே வந்து எல்லா சமுதாய மக்களும் அப்ளிகேஷன் போடுவாங்க. ஆனால் அதை வந்து நம்ம மோடி அரசாங்கம் செய்கிறது கிடையாது, யூனிவர்சிட்டி செய்கிறது கிடையாது. ஸோ அப்போ இந்த யூஜிசி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை அப்ளிகேஷன் வரல அப்படின்னா அந்த இடஒதுக்கீட்டை தூக்கி நீங்கள் வேற ஆள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய வழிகாட்டுதல். ஸோ இந்த விஷயத்தை மூர்க்கமாக எதிர்த்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த இடத்துல யார் பாதிக்கப்படுறா? வன்னிய சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கவுண்டர் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க, நாடா சமுதாயத்தை சார்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்க, அனைத்து சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்க, பார்ப்பனர்கள் மட்டும் வாழ்றாங்க. அப்போ இதை எதிர்த்த நபர் யார்? Thirumavalavan. அப்போ வந்து இந்த வன்னிய சமுதாய மக்களுடைய எதிரி யாராக இருக்கணும்? பாஜகவாக இருக்கணும். ஆனால் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு சமூக நீதி நிலைநாட்டுவோன்னு சொன்னால் எப்படி நாட்ட முடியும்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வேல்முருகன் அவர்கள் தன்னை சார்ந்த சமுதாய மக்கள்கிட்ட சொல்லி எங்கே அவர்களை அரசியல் படுத்திடுவாரோ அப்படின்ற அச்சத்தின் விளைவுகளாக தான் இந்த ஜாதியவாதிகள் வந்து தொடர்ச்சியாக கதறிக்கிருக்கானுங்க. ஸோ முந்தானத்தில் ஒரு ஃபோட்டோ போட்டேங்க. அந்த ஃபோட்டோவில் வந்து கதறி கதறி வச்சுருக்காங்க. ஸோ கதறுவுக்கான காரணங்கள் என்னன்னு பார்க்குறப்ப இதுதான் காரணமாக இருக்க முடிகின்றது. மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. தன்னை சார்ந்த மக்களை வந்து எங்கேயுமே அரசியல் படுத்த விடக்கூடாது என்ற விஷயத்தில் பாமக தெளிவாக இருக்காங்க அப்படின்றது இதன் மூலமாக தெரிகின்றது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்ற புரட்சியில் நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.